இது எதற்கு பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னா, இந்த பொது சொத்தில் வக்ஃபு சொத்தில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு சொல்லுகிற வார்த்தை. பொதுவா குர்ஆன்ல திருட்டு அப்படிங்கிறதுக்கு வேறு வார்த்தை இருக்கு. சாரிக் அப்படின்னு சொன்னா திருடன் அர்த்தம். இது திருட்டினுடைய வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை, குலூல் என்கிற வார்த்தை பொது சொத்தில் ஊழல் செய்பவன் என்று அதற்கு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வக்ஃபு செய்யப்பட்ட நோக்கத்திலிருந்து வேறு ஒரு நோக்கத்திற்கு ஒருவன் பயன்படுத்தினால் அதுவும் குற்றம் என்று சொன்னார்கள். பள்ளிவாசலுக்கு எண்ணெய் வாங்கி தர வேண்டும். அன்றையெல்லாம் எண்ணெய் தான் ஊற்றுவார்கள், மின்சாரம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில். அதற்காக வேண்டி, ஜெய்தூனுக்காக வேண்டி, எண்ணெய்க்காக வேண்டி இவ்வளவு காசு நான் வக்ஃபு செய்கிறேன் என்று சொல்லி கொடுத்துட்டு போறாங்க இல்லையா, அந்த காசில் பள்ளிவாசலுக்கு எண்ணெய் தான் வாங்கி ஊற்ற வேண்டும். அது அல்லாமல் பள்ளிவாசலுக்கு விரிப்பு விரிப்பதோ அல்லது வேறு ஏதாவது பள்ளிக்கு செலவு செய்வதோ இது மோசடி என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இன்றைக்கு எண்ணெய் ஊற்றுவதல்ல, இன்றைக்கு மின்சாரம் வந்துவிட்டது, கரண்ட் பில்லு கட்டலாம். இப்படி வேண்டுமானால் அந்த சட்டங்களை மாற்றிக்கொள்ளலாமே தவிர, ஒரு வக்ஃபு செய்யக்கூடியவருடைய அந்த வார்த்தையை மீறி வேறு ஒன்றுக்கு செய்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலே மோசடி செய்து விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப வக்ஃபு செய்யக்கூடியவர் என்ன வார்த்தை சொல்லுகிறாரோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதற்குத்தான் இஸ்லாத்தில் வக்ஃபு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இப்போது இருக்கக்கூடிய இந்தியா கிட்டத்தட்ட மூணு மாத காலமாக இந்த வக்ஃபு சொத்தை எப்படியாவது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் மிகப்பெரிய அளவிலே ஒரு சர்ச்சைகள் ஆகிக்கொண்டே இருந்தது. அதை இப்போது தாண்டி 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 பெருநாள் முடித்து அடுத்த கையோடு அவசர அவசரமாக மக்களவை அவையில் மசோதாவில் பனிரெண்டு மணி நேரம் விவாதங்களுக்கு பிறகு எல்லோரும் எதிர்க்க எதிர்க்க சில எம்பிக்களை எல்லாம் ஆதரவாக வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட வக்ஃபு வாரிய சட்ட மறுப்பு மசோதாவாக ஒரு சில விஷயங்களை இன்றைக்கு ஆளும் கட்சி பாரதிய ஜனதா ஏற்படுத்தி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், பெருநாள் முடிஞ்சதுக்கு பின்னாடி இது சட்ட வெளியே வருது. பொதுவாகவே முஸ்லீம்களை அச்சுறுத்துவதற்கு இவர்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சதாம் ஹுசைனை தூக்கில போடுகிற போது ஒரு பெருநாள் தேவைப்பட்டது. இதற்கு முன்னால் ஒரு பெருநாள் முடிந்த போது ஒரு பள்ளிவாசலை இடித்தார்கள். இப்படி வருகிற வரிசையில் இந்த பெருநாள் முடிந்த கையோடு வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற பெயரில் ஒரு பெரிய ஒரு கொள்ளை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, எழுபத்தி எட்டு வருஷ இந்தியாவினுடைய சுதந்திரத்தினுடைய அந்த அமைப்பில் சட்ட இந்திய கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லுகிற இந்தியாவினுடைய குடியுரிமை சட்டத்தினுடைய அடிப்படையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் முஸ்லிம்களுக்கான வக்ஃபு வாரிய சட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டது.